Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா எளிமையான சஷ்டி வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். மாதத்தில் பதினைந்து நாட்கள் வளர்பிறை திதியும் பதினைந்து நாட்கள் தேய்பிறை திதியும் வரும். அந்த திதிக்குரிய தெய்வத்தை அந்த தினத்தில் வழிபாடு செய்பவர்களுக்கு அந்த தெய்வத்தின் அருள் என்பது பரிபூரணமாக கிடைக்கும். அந்த வகையில் முருகப்பெருமானுக்கு உகந்த திதியாக கருதப்படுவது சஷ்டி திதி. சஷ்டி திதி என்று முருகப்பெருமானை வழிபாடு செய்பவர்களுக்கு முருகப்பெருமானின் அருளால் வேண்டிய வரம் கிடைக்கும் என கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட சஷ்டி திதி என்று முருகப்பெருமானை எளிமையான முறையில் வழிபாடு செய்யும் முறையை பற்றித்தான் இப்போது பார்க்க போகிறோம். மாதத்தில் வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி என்று இரண்டு சஷ்டிகள் வரும். இந்த சஷ்டிகளில் முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்கள் பலர் இருக்கிறார்கள். பொதுவாக சஷ்டி திதி என்று வழிபாடு செய்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என கூறப்படுகிறது. குழந்தை பாக்கியத்திற்கு மட்டுமல்லாமல் நாம் எந்த வரம் வேண்டும் என்று நினைக்கிறோமோ அந்த வரத்தை முருகப்பெருமான் தருவார். இதற்காக விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்கள் பலர் இருக்கிறார்கள். இதில் எளிமையான முறையில் வழிபாடு செய்யும் ஒரு முறையை பற்றி தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். இந்த வழிபாட்டு முறைக்கு வேல் அல்லது ஓம் வேண்டும். இவை இரண்டில் எது இருக்கிறதோ அதை வைத்துக் கொண்டுதான் இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும். இந்த சஷ்டி திதி நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமையில் வருகிறது. இந்த தினத்தில் காலையில் ராகு காலம் யமகண்ட நேரத்தை தவிர்த்து மீதம் இருக்கும் நேரத்தில் வீட்டில் அமைதியான ஒரு இடத்தில் அமர்ந்து கொண்டு இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும். பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைத்துவிட்டு இந்த வழிபாட்டை செய்யலாம். அல்லது வீட்டில் ஏதாவது ஒரு அமைதியான இடத்திலும் அமர்ந்து கொண்டு இந்த வழிபாட்டை செய்யலாம். இந்த வழிபாட்டை செய்யும் போது வடக்கு பார்த்தவாறு தான் அமர்ந்து கொள்ள வேண்டும். கையில் வேல் அல்லது ஓம் வைத்திருக்க வேண்டும். பிறகு முருகப்பெருமானுக்கு உகந்த கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம் செய்ய வேண்டும். பாராயணம் செய்ய தெரியாது என்பவர்கள் கந்தசஷ்டி கவசத்தை அமைதியாக அமர்ந்து கேளுங்கள். வேல் அல்லது ஓம் இல்லை என்பவர்கள் கையில் முருகப்பெருமானின் அம்சம் பொருந்திய வேலை வைத்து கொண்டு இந்த கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம் செய்யலாம். இந்த முறையில் நாம் நாளைய தினமான தேய்பிறை சஷ்டி தினத்தன்று முருகப்பெருமானுக்கு உரிய கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம் செய்பவர்களுக்கு முருகப்பெருமானின் அருளால் வீட்டில் இருக்கும் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி நன்மைகள் உண்டாகும். அதே சமயம் எளிமையாக இந்த கந்தசஷ்டி கவச பாடலை சஷ்டி திதியன்று பாராயணம் செய்பவர்களுக்கு முருகப்பெருமானின் அருளால் வேண்டிய வரம் கிடைத்ததோடு குடும்பத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.